பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக முன்னிலை பெற்றுள்ள நிலையில் அதனை நாடு முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் கொண்டாடி வருகிறார்கள். பாட்னாவில் மாநில பாஜக தலைமை அலுவலகம் முன் திரண்ட ஏராளமான தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மீண்டும் அமைய இருப்பதையொட்டி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் பாட்னாவில் உள்ள ஐக்கிய ஜனதாதள கட்சி தலைமை அலுவலகத்தின் முன்பு திரண்ட அக்கட்சி தொண்டர்கள் பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பீகாரின் அனைத்து நகரங்களிலும் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதாதள கட்சியினரும் சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி பாஸ்வான் பிரிவினரும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தலைநகர் தில்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மற்றும் அக்கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda ஆகியோருக்கு அங்கு திரண்டிருந்த ஏராளமான தொண்டர்கள் வரவேற்பு அளித்தனர். மேலும் அவர்கள் பீகார் தேர்தல் வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர்.